கருங்காலி மாலை அணிவுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பில்லி சூனியம் ஏவல் காற்றுக்கருப்பு கந்திஷ்டி போட்டி பொறாமைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தாக்காது போகிற இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும் இது மாதிரி ஆண்கள் வந்து தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் எல்லாமே அணிஞ்சிக்கலாம் கிரக பாதிப்புகள் இருந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தி இடலாம் திருமணம் ஆவாத பெண்கள் இந்த செவ்வாயோட பலத்தை அதிகப்படுத்துறதுக்கு அணிஞ்சிக்கலாம் அதே மாதிரி உங்களை ஏழுற சென்னை அசம சென்னை வரைய சென்னை கண்ட சென்னை பாத சென்னை அணிஞ்சுவீங்க இந்த மாலைகளில் அணிந்து அணி அணிவதும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் இதை அணிஞ்சு சிவாலயத்துக்கு போகிறது தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுனால உங்கள் நட்பலன் மட்டுமே கொடுக்கும் உங்களுக்கு தங்கம் முலாம் பூசண காசு காசு விசுவனார அன்னப்பொண்ணையோட காசு இது வற்றாட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்தை கொடுக்கக்கூடிய காசு இத்தனை பொருட்களும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமது ஆசிரமத்தை சார்பாக இலவசமாக கொடுக்கும் வணக்கம் வாழ்க வளமுடன் பரிபூர்ணம் எல்லா வளமும் நலமும் கிடைக்கட்டும் சிவாய நம மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மற்ற மகிழ்ச்சி இப்ப நாம மீண்டும் கருங்காலி மாலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம் கருங்காலி எண்ணற்ற கருங்காலி மாலைகள் நம்மளோட ஆசிரமத்தின் மூலியமாக அது முறைப்படி பூஜை பண்ணி சுத்தி செய்து மக்களுக்கு வழங்கி வருகிறோம் இப்போது நிறைய ஆஃபர் கேட்குறீங்க ஐயா இந்த பழைய ஆஃபர்லாம் நிறையா விட்டுருந்தீங்க ஒரு கருங்காலி மாலை வாங்கின நிறைய ஆன்மீக பொருள் இலவசமாக கொடுத்தீங்க அந்த மாதிரி எதாவது ஆஃபர் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க இப்போ இந்த சித்திரை மாதத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆஃபர் உங்களுக்கு கருங்காலி மாலை பாருங்கள் முறைப்படி பூஜை பண்ணி சுத்தி பண்ண அந்த கருங்காலி மாலை வாங்கக்கூடிய அன்பர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு பதினேழு பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக கொடுக்க இருக்கிறோம் இந்த பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் தனிப்பட்ட முறையில் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாலையோட காஸ்ட்டோடு அதிகமாக வரும் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் கிளீரன்ஸ் மாதிரி நிறைய மாலைகள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹோனாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி உருவாக்கியிருக்கிறோம் அந்த மாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு ஆஃபராக கொடுக்குறதுக்கு இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்குறோம் பொதுவாக கருங்காலி மாலை அணிவதனால என்ன பலன் அப்படியே நம்ம பார்த்தலாம் கருங்காலி மாலை அணிவுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பில்லி சூன்யம் ஏவல் கருப்பு கந்திஷ்டி போட்டி பொறாமைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களை தாக்காது போகிற இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும் அடுத்ததாக இயற்கையாகவே கருங்காலி மாலைக்கு பிரபஞ்ச சக்தி ஈர்க்கக்கூடிய அந்த ஆற்றல் அதிகம் அதனால் இதை ஒரு தியானம் செய்கிறவங்க அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறவங்க அதை ஒரு ஆன்மீக துறையில இருக்கக்கூடியவங்க பூசாரிகள் அணிவது மிக மிக நல்லது அதே போல பெண்கள் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்புக்கு ரொம்ப அது வந்து பாத்தீங்கன்னா உகந்தது கருங்காலி மாலை பல விதமான மாலைகள் இருந்தாலும் இந்த கருங்காலிக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பாக இருக்கும் ஒரு தனியாக போகிறாங்க ஏதாச்சும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயந்த சுவாத உள்ள பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது காற்று கருப்பு சேட்டைகள் இது மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து தாக்காது அதே மாதிரி வேலைக்கு போகிற இடத்துல அணிஞ்சிட்டு போகிறப்ப அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த அந்த எனர்ஜி சக்தி கொடுக்குறப்ப முடிவெடுக்கும் திறன் கிடைக்கும் இது மாதிரி ஆண்கள் வந்து தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் எல்லாமே அணிஞ்சிக்கலாம் கிரக பாதிப்புகள் இருந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தி எல்லாம் திருமணமாவாத பசங்கள் பெண்கள் இந்த செவ்வாயோட பலத்தை அதிகப்படுத்துறதுக்கு அணிஞ்சிக்கலாம் அதே மாதிரி உங்களை ஏழ்ற சென்னை அஷ்டம சென்னை விரைய சென்னை கண்ட சென்னை பாத சென்னை இந்த மாலைகள் அணிந்து அணி அணிவதும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் இதை அணிஞ்சு சிவாலயத்துக்கு போகிறது தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுனால உங்களை நட்பலன் மட்டுமே கொடுக்கும் இந்த கருங்காலி மாலை வாங்குறதுக்கு என்னென்ன பொருள் அப்படின்னு இலவசமானு பார்த்தீங்கன்னா ஐந்து முகம் ருத்ராஜ மாலை ஐந்து முகம் ருத்ராஜம் பிரேஸ்லெட்டு அதே போல் பண வசித்து ஈர்க்கக்கூடிய குபேரரோட திருவுருவம் பிடிச்ச இந்த காயின் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கங்கா தீர்த்தம் வசிய சந்தனம் இந்த வசிய சந்தனம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அணிவதுனால நல்லா போற இடத்துல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்புறணையோட விகணம் வீட்டில் எப்பயுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தானிய பிரச்சினை வரக்கூடாது எந்த ஒரு வறுமையும் இல்லாத இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்புறணியோட செலை அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய குபேர காயின் எந்திரம் இது வந்து பாக்கெட்ல வச்சுக்கலாம் வீட்டில் பணப்பட்டியில் வச்சுக்கலாம் அடுத்ததாக தேவதார் கட்டை அதுக்கப்புறம் காசி விஸ்வநாதர் அன்னபூர்ணி பொறிச்ச இந்த கீ செயின் உங்களோட பூஜை அறையில் வச்சுக்கலாம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி வாகனத்தில் இதை இது பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் இந்த மாலைக்கு தடவக்கூடிய வசிய தைலம் நிறைய இடத்துல மாலை வாங்குவீங்க ஆனால் அந்த வசிய தைலத்தை பற்றி நிறையா பேருக்கு தராது ஏன்னா அந்த மாலை போடுறப்ப உங்களுக்கு பல நெகட்டிவ் வந்து இழுத்து வச்சுருக்கோம் அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளீன் பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறது தான் இந்த தைலம் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவிய விளக்கு அதுக்கப்புறம் வீட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வீட்டு நிலப்படியில மாற்றக்கூடிய இந்த சக்கரம் கட்ட சக்தி எல்லாம் தடுக்கக்கூடிய எந்திரம் இது வந்து பாத்தீங்கன்னா காசியில கால பைரவர் ஒரு எந்திரம் சொல்லி இதை நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வாசப்பள்ள இதை மாட்டியிருப்பாங்க அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ருத்ராஜம் இது வந்து பாத்தீங்கன்னா மூணு முகம் ருத்ராஜம் இது வந்து குழந்தைங்களோட படிப்புக்கு ரொம்ப உகந்ததா இருக்கும் உங்க குழந்தையோட படிக்கிற அந்த பர்ஸ்ல போட்டு வச்சுக்கலாம் உங்கள் பேக்ல போட்டு வச்சுக்கலாம் நல்ல படிப்பு திறனை அதிகப்படுத்தும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா தொழில் பண்றீங்க அவங்களோட கல்லாப்பட்டியில் வச்சுக்கலாம் நல்லா வேலை செய்யும் அதுக்கப்புறம் மகாலட்சுமியோட சோழி கோமதி சக்கரம் பைரரோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கயிறு பைரர் கயிறு உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு கவசம் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தங்கம் முலாம் பூசின காசு காசு வீசினார அன்னப்பூணையோட காசு இது வற்றாட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்தை கொடுக்கக்கூடிய காசு இத்தனை பொருட்களும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமது ஆசிரமத்தை சார்பாக இலவசமாக கொடுக்கணும் ஒரு கருங்காலி மாலை வாங்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு எம்எம் எட்டு எம்எம் ஏழு எம்எம் பத்து எம்எம் எந்த மாலை வாங்கினாலும் இத்தனை பொருள் நீங்க இலவசமாக வாங்கிக்கலாம் இதை பத்தி நீங்க மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நம்ம கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் வாழ்வில் எல்லா விதமான ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கட்டும் வாழ்க வளமுடன் பரிபூர்ணம் சிவாய நம்ம தொடர்புக்கு கருங்காலி ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ சேலம் சித்தர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தபோவனம் ஸ்ரீ நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம் என் எழுபத்தி ஒன்று கம்பர்தெரு சுப்பிரமணிய நகர் சேலம் செல் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஏழு எட்டு ஒன்று மூன்று ஆறு ஒன்று மற்றொரு எண் எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு